சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை துணையை பற்றி இதுவரை நீயே அறியாத தெரியாத ஒரு முக்கிய செய்தியை நான் உனக்கு சொல்லப் போகிறேன். அதை கேட்டு நீயே வியந்து போகிறாய். உன்னவர் பற்றி உன் மனதில் இருக்கும் அத்தனை கருத்து வேறுபாடுகளையும் நான் அறிந்து கொண்டேன். எதனால் உங்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் வருகிறது என்று நான் உன்னிடம் சொல்ல வந்திருக்கிறேன். நீ எந்த அளவுக்கு உன்னவர் மீது அன்பு வைத்து பாசம் வைத்து நீ வாழ வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அந்த அளவிற்கு உன் துணையின் மனதில் நீ இல்லை என்பதை நீ அறிவாய். அதற்கான காரணம் புரியாமல் நீ தவிக்கிறாய். நீயே சென்று பேசினாலும் அவர் உன்னை விட்டு விலகியே செல்கிறார். இந்த குழப்பம் உன் மனதில் இருந்து கொண்டே இருக்கிறது. சாயப்பா, என்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நடக்கும் இன்னால்கள் எப்பொழுது தீரும் என்று நீ கேட்கிறாய். அதை அறிந்தும் அதற்கான காரணமான என்ன என்பதை சொல்கிறேன். வேறு ஒரு மனதில் சிக்கி உன் துணை இப்பொழுது அதன் பிடியில் இருந்து இப்பொழுது விலக முடியாமல் தவிக்கிறார். வேறு ஒரு சிந்தனையில் இருக்கும் உன்னவர் இப்பொழுது உன்னை விட்டு விலகியே செல்கிறார். எதை நாடி அவர் சென்றாரோ அந்த பிடியில் அவர் சிக்கி தவிக்கிறார். நிச்சயமாக அந்த பிடியிலிருந்து அவர் விடுவித்து உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். யாருடைய மனமும் எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. சில நேரங்களில் தள்ளாடி கொண்டே இருக்கிறது, அலை போல் அலைந்து கொண்டே இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் போய் மாட்டியிருக்கும் அந்த வலையில் இருந்து மீட்டு அவரை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். மனம் என்பது எப்பொழுதும் ஒரே சிந்தனையோடு ஒரே எண்ணத்தோடு இருந்தால் அதில் எப்பொழுதும் தடங்களும் தாமதங்களும் ஏற்பாடு என்பதை நீ புரிந்து கொள். அப்படி மனம் அல்லாடி கொண்டே இருந்தால் அதில் சில நேரங்களில் சபலங்களும் மன சஞ்சலங்களும் ஏற்படும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உனக்கும் உன்னவருக்கும் அப்படி இருந்த மன வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் இப்பொழுது உன்னை பிரிந்து வைத்திருக்கிறது. நிச்சயமாக உன்னவர் இருக்கும் அந்த நிலையில் இருந்து உன்னவரை மீட்டு உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். எதை நினைத்தும் நீ கலங்காதே. வாழ்க்கை என்பது எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருக்காது. அப்படி இருக்கும்போது அதை எப்படி நாம் அதிலிருந்து வென்று வரலாம் என்பதை நீதான் யோசித்து செயல்பட வேண்டும். உன்னவர் எந்த நிலையில் இருந்தாலும் அவரை உன்னிடம் நிச்சயமாக கொண்டு வந்து சேர்க்கிறேன். அனைத்தும் நன்மைக்கே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.